இன்றைய முக்கிய செய்திகள். போச்சம்பள்ளி அருகே முப்பத்தி மூணு ஏரிகளுக்கு கால்வாய் அமைக்கும் திட்டப்பணி பதினைந்து புள்ளி தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கோடி மதிப்பில் புதிய கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் ஏரி கிழக்கு பிரதான கால்வாயிலிருந்து ஊத்தங்கரை வட்டத்தில் உள்ள முப்பத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் சென்றடையும் வகையில் புதிய கால்வாய் அமைக்கும் திட்டப்பணி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் துவங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. பதினைந்து புள்ளி தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கோடி மதிப்பில் நடைபெறும் இப்பணியில் மூன்று புள்ளி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பாலத்தின் வழியாக தண்ணீர் செல்லும் வகையில் பாலத்தின் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணியின் தன்மை குறித்து ஆய்வு செய்ய திருவண்ணாமலை தர கட்டுப்பாட்டு உட்கோட்ட உதவி செயற்பொறியாளர் சண்முக ஆனந்தம் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து சோதனைகளை மேற்கொண்டார். ஊத்தங்கரை நீர்வளத்துறை உதவி பொறியாளர் ஜெயக்குமார் உடனிருந்தார். பாலத்தின் பணிகளை விரைந்து முடிக்க கோரி உத்தரவிட்டு சென்றார்.